பண வரவு அதிகரிக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும், கடன் அடையணும், குபேர சம்பத்து உருவாகி நம்மக்கிட்ட எப்பொழுதுமே பண வரவு இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைத்தால் ஒரு ரூபாய் கூட கடன் இருக்காது. கடன் அடையும். 15 நாட்களில் பண வரவு அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி வீட்டில் குபேர சம்பத்து உருவாகி எளிமையாக நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு ரொம்ப எளிமையான 3 பொருட்களை தான் பயன்படுத்த போகிறோம். அனைவருமே இதை நீங்கள் செய்யலாம். ரொம்பவே எளிமையான பொருட்கள், எளிமையான முறை. அதே மாதிரி இதை ஒரே ஒரு முறை செய்தால் போதும். அதற்கப்புறமா உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதை சேஞ்ச் பண்ணால் போதும். ஜஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலை, வறுமை, இது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை இது எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான பண வரவு உங்ககிட்ட தேடி வர ஆரம்பிக்கும். இந்த பதிவை நம்ம ஒரு 9 மாதம் இல்லை ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன், சொல்லியிருப்பேன். ஸோ அதை பயன்படுத்தி நிறைய பேர் நல்லாவே ரிசல்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வீடியோட எண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யார் யார் எப்படி பலன் அடைஞ்சிருக்காங்க, இது எந்த முறையில் பயன்படுத்தியிருக்காங்க, இது மாதிரி பல விஷயங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கும். ஸோ அதையும் நான் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதை வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம பயன்படுத்தணும். ஸோ நான் இதை பயன்படுத்த சொல்லி 6 மாதத்துக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே நிறைய பேர் வந்து நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் சொல்லியிருந்தீங்க. ஸோ 6 மாதத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு விஷயம். ஸோ அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் இதை நான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் ஆயிடுச்சு இந்த விஷயத்தை நான் சொல்லி. நிறைய பேர் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கிறதுனால மறுபடியும் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரையும் ஆல்ரெடி நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை இது வரைக்கும் நான் இந்த முறையை பயன்படுத்தினதில்லை, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எளிய முறை. ஸோ 3 பொருட்கள்னு சொல்லியிருக்கேன். அந்த 3 பொருட்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த இடத்துல வைக்கணும், சரியான முறை என்ன, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எப்போ வந்து இதை மாற்றணும், இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த பதிவு நான் போட்டு கிட்டத்தட்ட 1 மில்லியன் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. ஸோ முதல்ல நம்ம 1 மில்லியன் வியூஸ் பார்த்துருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்பவே நன்றி. ஸோ ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி இதோட பலன்களும் பார்த்திங்கன்னா நிறையவே நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. பயன்களும் நிறைய பேர் நல்லா பயனடைஞ்சிருக்கீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் இதை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ நமக்கு 3 பொருட்கள் இதில் தேவை. அதில் முதல் பொருள் பார்த்திங்கன்னா வெண்கடுகு. வெண்கடுகு அப்படின்றது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது கருப்பு கடுகு. ஸோ அதே மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கடுகு தான் வெண்கடுகு. இந்த வெண்கடுகு கந்திருஷ்டி, நெகட்டிவிட்டி இந்த மாதிரி பல விஷயங்களை நீக்கும். அதே மாதிரி இந்த வெண்கடுகு நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க.
நிறைய பேர் வந்து சாம்பிராணியில் போடலாமான்னு கேட்போம். நம்ம நிறைய பேருக்கு டவுட்ஸும் இருக்கும், வெண்கடுகு சாம்பிராணியில் போடலாம். நிறைய பேர் சாம்பிராணியில் போட்டால் உடனே வந்து வீட்டில் பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெண்கடுகு சாம்பிராணியில் போடுறது தவிர்த்துடுங்க. அதற்கு பதில் சாம்பிராணியில் குங்கல்யம், இந்த வெள்ளை குங்கல்யம் சொல்லி இருக்கும். நீங்கள் பால் சாம்பிராணியும் அந்த வெள்ளை குங்கல்யம் இருக்கும், இது இரண்டுத்தையுமே கலந்து வீட்டில் சாம்பிராணியாக போட்டாவே போதுமானது. உங்களுக்கு வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் கொடுக்கும், நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணிவிடும். பட் வெண்கடுகு சாம்பிராணியில் போடுறதை தவிர்த்துடுங்க. இது வரைக்கும் தெரியாமல் போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாத்திரம் தேவை. அதாவது மண்ணால் ஆன பாத்திரம் இருக்கலாம், மண் பவுல் இருக்கலாம், இல்லை கண்ணாடி பவுலாக இருக்கலாம், சின்னதாக பானைகள் விற்கும், மண் பானைகள் இருக்கும், அந்த மாதிரி பானைகள் எடுத்துக்கலாம். மற்றபடி பிளாஸ்டிக்கும் சில்வரும் மட்டும் தவிர்த்துடுங்க. எந்த விஷயம் நம்ம செய்தாலும், தாந்திரிக பரிகாரம் செய்தாலும் சரி, அதற்கு பிளாஸ்டிக் அந்த சில்வரை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான பாத்திரங்களை ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த வெண்கடுகுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. நம்ம அந்த வெண்கடுகோட பயன்கள் பற்றி நிறைய அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு சொல்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெண்கடுகு குபேர சம்பத்து நிறைந்த ஒரு பொருள். ஸோ இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட குபேர சம்பத்து மட்டும் இல்லை, நல்ல ஒரு பணவரவு வீட்டில் உண்டாக்க தொடங்க ஆரம்பிக்கும். எந்த இடத்துல குபேர சம்பத்து இருக்கோ அந்த இடத்துல வறுமைக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த வெண்கடுகு பயன்படுத்தும் பொழுது நமக்கு மகாலட்சுமி தாயோட அருளும் ஒரு சேர கிடைக்க ஆரம்பிக்குது. நிறைய உணவுப் பொருட்களை நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பொருட்களில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்திகள் இருக்குது, நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணுறக்கூடிய ஒரு சக்திகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த பொருட்களை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும். ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பதிவில் பார்த்துட்டு இருப்போம். ஸோ அந்த வகையில் இந்த மூன்று பொருட்கள் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அதே மாதிரி இந்த வெண்கடுகுல மூன்று வகை இருக்குது. ஒன்று வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கருப்பு கடுகு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்கடுகு இரண்டாவது வகை. மூன்றாவது கடுகு நாயின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம அந்த அளவுக்கு பயன்படுத்த மாட்டோம். மற்றபடி இந்த இரண்டு வகையுமே நம்ம பயன்படுத்துவோம். இந்த வெண்கடுகு பயன்படுத்துறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி இது எல்லாமே ரிமூவ் ஆகும். அது மட்டும் இல்லை, குபேர சம்பத்து உண்டாகும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. ஸோ அடுத்து இரண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா ஏலக்காய். நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய். இந்த ஏலக்காய்க்கும் அதே மாதிரி பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. எப்படி வெண்கடுகுக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ஏலக்காய்க்கும் ஒரு சக்தி இருக்குது. ஸோ மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ரொம்பவே பிடிச்ச ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காயை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ஏலக்காய்க்கு வந்து நம்ம ஏலக்காய் மாலை பயன்படுத்துவோம். ஏலக்காயை பற்றி சொல்லணும்னா நம்ம சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இந்த ஏலக்காய் பற்றி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பெருமாளுக்கு உரியது, மகாலட்சுமி தாயாருக்கு உரியது, பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது, குபேர சம்பத்து நிறைந்த ஒரு பொருள். இந்த மாதிரி இதோட நன்மைகள் பல விஷயங்கள் இருக்குது. இந்த வெண்கடுகு ஏலக்காய் ஒரு சேர வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குபேர சம்பத்து உண்டாகும். நம்ம வந்து குபேர பூஜைகளுமே பார்த்தீங்கன்னா வெண்கடுகு கூட ஏலக்காய் வைக்காமல் தனியாக வைக்க மாட்டோம். அந்த இரண்டு பொருளுமே ஒன்றாக சேர்த்து தான் வைப்போம். ஸோ குபேர சம்பத்து நிறைந்த ஒரு பொருளும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருளும். ஸோ இந்த இரண்டு பொருளும் ஒன்றாக சேர்த்து வைக்கணும். ஏலக்காய் எத்தனை வைக்கணும், எத்தனை அந்த இடத்துல எண்ணிக்கை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண் 6.
6 எண்ணிக்கையில் ஏலக்காய் வைக்கலாம். அப்படி இல்லைனா 27 நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய அந்த 27 எண்ணிக்கை அப்படின்ற 27 நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ 27 ஏலக்காய் வைக்கலாம், அப்படி இல்லைனா 6 எண்ணிக்கையில் வைக்கலாம். ஸோ இதை நம்ம ஒரு தடவை தான் வைக்க போகிறோம் அப்படின்றதுனால உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் 6 அப்படி இல்லைனா 27 பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏலக்காயோட ரேட் கொஞ்சம் அதிகம் அப்படின்றதுனால நம்ம நிறைய எடுக்கிறதுக்கு யோசிப்போம். ஸோ ஒரு தடவை அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் 27 பயன்படுத்தலாம். அப்படி முடியாத பட்சத்தில் 6 எண்ணிக்கையில் பயன்படுத்துங்க. ஸோ இரண்டுமே நல்ல எண்கள் தான். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண் 6. நம்ம 27 நட்சத்திரங்களுக்காக நிறைய இடத்துல நம்ம 27 எண்ணிக்கை பயன்படுத்துவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒற்றைப்படையில் வரக்கூடிய எண்களை பயன்படுத்தலாம். இல்லைன்னா சுக்கிரவசியம் உண்டாகிறதுக்காக அந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இந்த இரண்டு பொருட்களையும் எந்த அளவில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். வெண்கடுகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த லாஸ்ட் வீடியோலேயே அந்த ஒரு 9-10 மாதம் முன்னாடி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுலேயும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போய் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். 50 கிராம், 25 கிராம், 100 கிராம்னு சொல்லிட்டு உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, கொஞ்சமாக வைத்தாலும் போதுமானது தான். இது வந்து கிராம்ஸ் கணக்கில் உங்களுக்கு வந்து வெயிட்டுக்கு வந்து ரேட் சொல்லுவாங்க. 25 கிராம் இவ்வளோ, 50 கிராம் இவ்வளோன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்குள்ளே தான் இதோட ரேட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த மாதிரி ஒரு குட்டி பாத்திரம் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவு நிரம்புற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ வெண்கடுகு பொறுத்த வரைக்கும் இத்தனை கிராம் தான் வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயம் இல்லை, கொஞ்சமாக இருந்தாலும் போதுமானது. ஆனால் ஏலக்காய் மட்டும் 6 இல்லை 27 வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தோட பயன்கள் நிறையவே இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். எப்படி ஏலக்காய் வந்து பெருமாளுக்கும் உரியது, மகாலட்சுமி தாயாருக்கும் உரியதோ அதே மாதிரி தான் இந்த பச்சை கற்பூரமும் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. ஸோ இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பண சேர்க்கை அப்படின்றது இருக்க தொடங்கும். ஸோ இந்த மூன்று பொருட்களுமே ரொம்ப முக்கியம். ஸோ வெண்கடுகு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மூன்று பொருளையும் நீங்கள் வைத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் நல்ல ஒரு பெரிய துண்டாவே 2-3 நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா 6 மாதம் வரைக்கும் அதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால தான். ஸோ இதற்கு மேலே ஒரு க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு துணி, அது வந்து நீங்கள் எந்த துணியாக வேணால் இருக்கலாம். ஸோ அந்த துணியை வந்து ஜஸ்ட் இதை அப்படியே போட்டு கட்டிடுங்க. நீங்கள் வந்து இப்போ பானையாக வச்சுருக்கீங்க, சின்ன பானையை வச்சுருக்கீங்கன்னா அந்த பானையோட மேல் பகுதியை அதை வச்சு ஒரு மஞ்சள் நூலில் கட்டி விட்டுடுங்க. அதே மாதிரி இப்போ பவுல் இருக்குது, சின்ன மண்ணாலான பவுல் இருக்குது, இல்லை கண்ணாடி பவுல் இருக்குது அப்படின்னா அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸ் பண்ணி அதற்கு மேலே வந்து கட்டி விட்டுடுங்க. க்ரீன் கலர் துணி தான் நம்ம பயன்படுத்தணும். க்ரீன் கலர் அப்படின்றது குபேரருக்குரியது. பச்சை நிற துணி தான் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட்டி அப்படியே இதை எந்த இடத்துல வைக்கணும், குறிப்பாக நான் சொல்லியிருக்கேன் ஒரு சில இடங்களில் மட்டும் தான் நம்ம வைப்போம் ஒரு சில விஷயங்கள். அந்த மாதிரி இந்த மூன்று பொருட்களையும் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் ஏதாச்சும் ஒரு மூலையில் வைக்கலாம். பூஜை அறையில் நீங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா தினம்தோறும் நீங்கள் அதற்கு ஊதுவத்தி காமிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் நீங்கள் வந்து பூஜை செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த 2 நாட்களுமே நீங்கள் அந்த ஊதுபத்தி கற்பூரம் காமிக்கலாம். தினம்தோறும் விளக்கேற்றுவது ரொம்ப சிறந்தது. ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்படி தினந்தோறும் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக ஊதுபத்தி நீங்கள் அந்த இந்த கடுகு இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 பொருட்களும் காமிங்க. அப்படி நீங்கள் அதை வைக்கும் பொழுதுமே உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வம் சேரணும், குபேர சம்பத்து உண்டாகணும்னு வேண்டிட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த 3 பொருட்களும் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு பண ஈர்ப்பு அப்படின்றது நடக்க ஆரம்பிக்கும், பண வசியம் ஏற்பட ஆரம்பிக்கும். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த 3 பொருட்கள். இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். நம்ம வந்து க்ரீன் கலர் மட்டும் தான் துணியை வச்சு க்ளோஸ் பண்ணணுமா, வேறு எந்த கலர் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்கை ப்ளூன்னு சொல்லக்கூடிய இந்த வானம் கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலர் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனா எல்லோ கலர் பயன்படுத்தலாம். ஸோ இந்த 3 கலர் பயன்படுத்தலாம். பட் கருப்பு நிறத்தை தவிர்த்துடுங்க. பணத்தை ஈர்த்து தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் அனைத்து கலர்களுமே நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் கட்டக்கூடிய நூலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். எந்த நூல் இருந்தாலும் அதை நீங்கள் கட்டிக்கலாம். பட் துணி மட்டும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ வந்து கண்ணாடி ஜார் எடுத்திருக்கீங்க, அது க்ளோஸ் லிட் கண்ணாடியோடய இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பொருட்கள் இருக்குன்ற பட்சத்தில் அது மூடி இருக்கும். ஆனால் அந்த மூடிக்குள்ளே இந்த மாதிரியான கலர் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் கலரோ இல்லை எல்லோ கலரோ இல்லை ஸ்கை ப்ளூ கலரோ, நீங்கள் அந்த துணியை கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கண்ணாடியோட லிட்டை மூடிடுங்க. நிறைய பேர் வந்து நம்ம கண்ணாடி பாட்டில்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் மூடியோட. ஸோ அந்த மாதிரி மூடி இருக்குன்ற பட்சத்தில் இந்த கலரை வச்சுட்டு இந்த துணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கண்ணாடியோட மூடியை மூடிடலாம். ஸோ ஓப்பனாக இருக்க பவுல் அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதில் மூடி எதுவும் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் இந்த துணியை மட்டும் வச்சு மூடிட்டாவே போதுமானது. ஸோ இந்த 3 பொருட்கள் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக குபேர சம்பத்து உண்டாகும். குபேர சம்பத்து இருக்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அப்படின்றது தீர ஆரம்பிக்கும். பண வரவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். தொழில் செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும். அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் விரைவில் தீர ஆரம்பிக்கும். ஸோ இதை ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் இதை வந்து இல்லை செப்டம்பர் இல்லை அக்டோபரில் வைக்கிறீங்கன்னா அடுத்த 6 மாதத்துக்கு அப்புறம் இதை சேஞ்ச் பண்ணால் போதுமானது. ஸோ இதை எந்த நாள் எந்த கிழமையில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுது வேணால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் வைங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுற நாள் எந்த நாளாக வேணால் இருக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஜனவரியில் வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ ஜானில் வச்சுருக்கவங்க ஜூனில் மாற்ற சொல்லியிருப்பேன். ஸோ அப்படி ஜூன் மாதம் மாற்றும் பொழுது அந்த 6 மாதம் அவங்க வந்து பயன்படுத்தி நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோவோட கமெண்ட்ஸும் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இது 6 மாதத்துக்கு அப்புறம் எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மறுபடியும் இதே மாதிரி 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து மறுபடியும் பூஜை அறையில் வச்சுருங்க. ஸோ தினந்தோறும் ஊதுவத்தி கற்பூரம் காமிக்கலாம். ஸோ ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஆனால் இது உங்கள் பூஜை அறையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒரு வழியில் கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் அப்படின்றது வர தொடங்க ஆரம்பிக்கும். இப்போது இந்த 3 விஷயங்களையும் இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதில் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. அதில் பர்டிகுலராக ஒரு சில கமெண்ட்ஸ் மட்டும் இப்போ நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னாலுமே நம்மளுடைய பழைய வீடியோக்கள்ஸில் இருக்கும். ஸோ அதை போய் நீங்கள் பார்த்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில கமெண்ட் ஏன் காமிக்கிறேன்னா, உங்களுக்குமே இதை செய்தால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க அப்படின்றதுனால தான். இதை செய்ய தொடங்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து நம்ம இதை செய்தால் நடக்குமா நடக்காதான்ற ஒரு குழப்பத்தில் ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் அதை செய்து நல்ல பலன் கிடைக்குன்ற பட்சத்தில் தொடர்ந்து நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் எந்த வித குழப்பமும் இல்லாமல் இதை செய்தால் நமக்கு கண்டிப்பாக நம்மளுடைய கடன் தீரும்னு சொல்லி நம்பிக்கையோடு செய்யுங்க.
ஒரு சில மாதங்களில் நீங்களுமே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க என்னுடைய கடன் அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதில் ஒரு சில கமெண்ட்ஸ் பார்க்கலாம். எனக்கு வந்து நிறையவே வந்து ரொம்ப மாதத்துக்கு முன்னாடியே வந்துருந்துச்சு. ஸோ அதில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி காயத்ரி அப்படின்ற ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க. சிஸ்டர் வேறு லெவல் சிஸ்டர், சூப்பர், நான் 6 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு வந்து மந்த்லி கமிட்மெண்ட் ஒரு 30,000 இருக்குது. எவ்ரி மந்த் என்னோட கமிட்மெண்ட்டை சரி பண்ணவே முடியாமல் இருந்தேன். பட் இப்போ 6 மந்த்ஸாக நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு எப்படியாவது மந்த்லி 30,000 கிட்டே என்னோடய கைக்கு வந்துடும். என்னோடய காசு வெளியில் நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அந்த காசு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி மந்த்லி வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ என்னோடய கமிட்மெண்ட்டை நான் வந்து கஷ்டப்படாமல் சரி பண்ணிட்டு வரேன். Really amazing, thanks sister, thanks அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவங்க வந்து 3 மந்த்ஸ் முன்னாடி போட்டிருக்காங்க. அதே மாதிரி 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவகுமாரி அப்படின்றவங்க நான் பச்சை கற்பூரம் உப்பு பரிகாரம் செய்து நல்ல பலன் கிடைக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி அதையும் ஒரு பதிவாக போட்டிருந்தோம். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா jr.chennai அப்படின்ற ஒரு நேமில் தான் வந்திருக்கு. ஸோ எனக்கு நேம் தெரியல. 6 மாதம் நான் இதை செஞ்சேன், சூப்பர், நீங்கள் சொல்கிறது முற்றிலும் உண்மை. ஜனவரியில் வச்சேன், இப்போ இதை மாற்ற போகிறேன், பழசை என்ன செய்யறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வீடியோஸில் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டே இருந்தேன்னா இப்போ வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ நான் இன்னுமே ஒரு 4-5 கிளிப்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். பட் இதுவே ஆல்ரெடி லென்த்தாக போயிடுச்சு அப்படின்றதுனால நான் அதை ஆட் பண்ணல உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நான் செஞ்சு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இதற்கப்புறம் வரக்கூடிய வீடியோக்களில் நான் அது எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அந்த கிளிப்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் நிறைய பேருக்கு நல்லா பலன் அடைஞ்ச விஷயங்கள்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பற்றி நான் இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோக்கள்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன். அதையும் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோட லிங்க்குமே நான் முடிஞ்சிச்சுன்னா வீடியோட எண்டில் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைனா நம்ம வீடியோக்களில் பழைய வீடியோக்கள்ஸ் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயுமே இதில் இருக்கும். பாப்புலர் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் 1 மில்லியன் வியூஸ் போன வீடியோக்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக காமிக்கும். அதில் இதில் ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ செக் பண்ணி பார்க்கணும்னா செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்க விஷயங்கள் தான் அதிலுமே சொல்லியிருப்பேன். ஸோ பார்க்கணும் விருப்பம் இருந்துச்சு அதையும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சேம் ரெண்டுமே ஒரே விஷயம் தான். ஆனால் இதில் உங்களுக்கு அதில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்களில் யார் யார் எல்லாமே நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன நல்லது நடந்திருக்குன்ற மாதிரி எல்லா விஷயங்களும் இதை அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.